எல்லாம் முடிஞ்சதுக்கு பிறகு கார் சாவியை வந்து அவங்க கிட்ட கொடுத்துருக்காங்க. அவங்களுடைய பூஜை எல்லாம் முடிஞ்சிட்டு திரும்பி அந்த இரண்டு பெண்மணியும் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா அந்த காருக்கு வந்து போயிருக்காங்க. போயிட்டு என்ன சொல்றாங்க அப்படின்னா, காருல வந்து நான் நகை வச்சிருந்தேன், என்னுடைய நகை வந்து திருட்டு போயிடுச்சு அப்படின்னு அங்க இருக்கக்கூடிய ஒரு காவல் நிலையத்துல வந்து புகார் அளிக்கிறாங்க. இவங்க சந்தேகப்படக்கூடிய நபர் யார் என்று அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த ajithkumar தான் நான் சாவி கொடுத்த நபர், இந்த நபர் மேலதான் எங்களுக்கு வந்து சந்தேகமா இருக்கு அப்படின்னு அந்த இரண்டு பெண்மணியும் வந்து சொல்றாங்க. அந்த சந்தேகத்தின் அடிப்படையில வந்து போலீஸ் வந்து இந்த அஜித்குமாரை வந்து விசாரணையின் பேர்ல வந்து அழைச்சிட்டு போறாங்க. வீட்டுல வந்து அழைச்சிட்டு போயிட்டு கொடூரமான டார்ச்சர், அடிச்சு விசாரிக்கிறது, கம்பியால அடிச்சு விசாரிக்கிறது, மிளகாப்பொடி தண்ணீரை கலந்து குடிக்க சொல்றது, இந்த மாதிரி நிறைய டார்ச்சர் பண்ணி விசாரணை பண்ணியிருக்காங்க. திருப்பி அந்த அந்த அஜித்குமாரோடைய தம்பியையும் வந்து அழைச்சிட்டு போயிருக்காங்க. அழைச்சிட்டு போயிட்டு அவரையும் அடிச்சு டார்ச்சர் பண்ணி ஒத்துக்க சொல்லி டார்ச்சர் பண்ணதாக அங்க இருக்கக்கூடிய மக்கள் சொல்றாங்க. அடிச்சு விசாரிக்க போது என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, எங்க நீ வச்சிருந்த அப்படின்னு கேட்டு அடிச்சிருக்காங்க. மீண்டும் அந்த நபரை வந்து காளியம்மன் கோயிலுக்கு, அதே காளியம்மன் கோயிலுக்கு பேக் சைட்ல இருக்கக்கூடிய ஒரு மாட்டு கொட்டகை, அந்த கொட்டகைக்கு அழைச்சிட்டு போயிட்டு அடிச்சு கம்பியால அடிச்சு மிக கொடூரமான முறையில வந்து அடிச்சு ரொம்ப மோசமா அடிச்சிருக்காங்க. அடி தாங்க முடியாம அந்த ajithkumar வந்து மரணம் அடைகிறார். இத அந்த காவல் அதிகாரிகள் வந்து அவங்க வீட்டுக்கு தெரிவிக்கிறாங்க. அப்ப எவ்வளவு மோசமா அடிச்சிருப்பாங்கிறத பாருங்க. அந்த நபர் வந்து நான் எடுக்கல அப்படின்னு பல முறை சொல்லியுமே இந்த போலீஸார் வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, சந்தேகத்தின் பேர்ல அடிச்சு மிக கொடூரமா பண்ணியிருக்காங்க அந்த அந்த அஜித்குமாருங்கிற ஒரு நபரை. இன்னைக்கு அந்த குடும்பத்தினர் என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதற்கான நீதி கிடைக்கல அப்படின்னா கண்டிப்பாக இதற்கான அஜித்குமாரோடைய பாடியை வந்து நாங்க வாங்கிக்க மாட்டோம், உடலை வந்து நாங்க வாங்கிக்க மாட்டோம் அப்படின்னு போராட்டத்தில் வந்து ஈடுபட்டிருக்காங்க. tamilnadu முழுவதுமே வந்து இது ஒரு மிக பரபரப்பான சூழ்நிலையில வந்து இந்த சம்பவம் நடந்திருக்கு. 2020 இதே சம்பவம், இதே மாதிரியான சம்பவம் 2020 வந்து சாத்தான்குளத்திலையும் நடக்கப்பட்டது. தந்தையும் மகனும் வந்து இதே மாதிரியான ஒரு சூழ்நிலையில காவல் அதிகாரிகளால அடிச்சு மிக கொடூரமான முறையில கொல்லப்பட்டார். அன்றைக்கும் இந்த அரசு வந்து சரியான ஒரு தீர்வு எடுக்காமல் விட்டதன் காரணமாக தான் இன்றைக்கு இந்த கொலையும் நடந்திருக்கிறதாக பலரும் வந்து குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. போலீஸுக்கு எதற்காக இந்த அளவுக்கு ஒரு கொலவெறி மக்கள் மீது அப்படின்னு தெரியல. அதாவது ஒரு விசாரணை அடிப்படையில வந்து நம்ம ஒரு பொதுமக்களை அழைச்சிட்டு போறோம் அப்படின்னா அவங்களை எப்படி நம்ம விசாரணை பண்ணுமோ அந்த வகையில தான் விசாரணை பண்ணணும். ஒத்துக்கல அப்படின்னா நீங்க அடிச்சு உங்களுடைய பதவியை நீங்க தக்க வச்சுக்கணும்.